தெரிக்கிறேன் தாமதமாக வந்ததுக்கு டிசம்பர்ந்து நாங்கள் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கிற பணியில் நேரத்தில் நேற்றைய தினம் இரவு கொட்மலைக்கு போயிருந்தேன் நான் வளர்ந்த ஊர் சின்ன வயசுல நான் ஓடி வளர்ந்த ஊர் இன்னைக்கு மண்ணுக்குள்ளார புதஞ்சிருக்கு அப்படி இருக்கும்போது அங்க இருக்கிற மக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு நேற்று நேற்றைய தினமும் ஒரு ஒன்றரை மணி ரெண்டு தான் நான் திருப்பி வந்தேன் தான் இப்போ வர தாமதம் இருந்துச்சு கொட்மலையை பொறுத்த வரைக்கும் நான் அரசாங்கத்துக்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை ஒன்று விடுறேன் அங்கே இருக்கிற ஏஜி சரியான முறையில் மக்களை கவனிக்கிறது கிடையாது அங்கே இருக்க கரகஸ்தலாவை ஆமதரும் உண்மைக்கும் மனித நேயத்துக்கு ஒரு அ அடையாளம் அங்கே அனைத்து மக்களுக்கும் சாப்பாடில் இருந்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காரு நான் இங்கே சபசார்பாக நான் அவருக்கு என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே நேரத்தில் அங்கே இருக்கிற ஏஜியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்க கவர்னி ஸ்கூலில் வாழ்ற இரநூறு குடும்பங்கள் இன்னும் அந்த கிளாஸ் ரூம் டேபிளில் படுத்துருக்காங்க அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் தங்குறதுக்கும் சரியான வசதி கிடையாது மின்சாரம் கிடையாது இது கட்டாயம் அரசாங்கம் கொஞ்சம் கணக்கில் எடுத்து எனக்கு புரியுது அரசாங்க பற் அரசாங்க அரசாங்கத்துக்கிட்ட பல்வேறு கஷ்டங்கள் இருக்கும் ஆனால் அதே நேரத்தில் இதை தயவு செய்து இது சம்மந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுன்னு ஒரு வேண்டுகோள் விட்டுரு அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கடந்த சில நாட்களாக அகரபத்திர டயகாமை அதே மாதிரி நூரேலியா பிரதேச சபைக்கு உட்பட்ட கண்ட போல் அந்த மாதிரி பகுதிகளுக்கும் நாங்கள் விஜயம் செஞ்சுருந்தோம் எங்களால் முடிஞ்சளவு நிவாரணங்கள் வழங்கியிருந்தோம் ஆனால் அங்கே இருக்கிற விவசாயி அங்கே இருக்கிற விவசாயிகள் இன்றைக்கி ஒரு பெரும் கஷ்டத்தில் இருக்காங்க விவசாய தினக்கத்திலேருந்து அங்கே போய் சந்திச்சுருக்காங்க அவங்களுக்கு தேவையான உதவியை செய்வாங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம் அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு நாங்கள் இன்னும் போகிறதுக்கு இருக்குது இந்த சபையில் நான் வந்து இலங்கை இந்திய சமுதாய பேரவைக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதே போன்று பல்வேறு நல்லுள்ளங்களுக்கு நான் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான் வந்து எதிர்கட்சி தான் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல ஒரு இளங் இலங்கையர் அதுக்கப்புறம் தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அமைச்சர் அதெல்லாமே அப்படி இருக்கும்போது எங்களால் முடிஞ்சளவு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா நாங்கள் கலெக்ட் பண்ணியிருந்தோம் அதுக்கு கணக்கு விளக்கு நான் பாராளுமன்றத்தில் கூடிய சீக்கிரம் சமர்ப்பிக்கிறேன் நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா மூலியமாக நாங்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி சொச்சம் நிவாரண போதைகளை மக்களுக்கு வழங்க முடிஞ்சிருந்தது இந்த நேரத்தில் நான் ஒரே ஒரு விஷயம் தான் இங்கே சொல்ல விரும்புகிறேன் நேரம் குறைச்சதுனால இந்த ச இந்த இந்த சம்பள விடயங்கள் சி சம்பள விடயத்தை நான் இப்போ இழுக்க விரும்பலை ஆனால் அவங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் அதை முறையில் எதிர்த்தேனா அது உங்களுக்கும் தெரியும் இன்றைக்கி வந்து லாபம் பார்க்குற பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஏன் அரசாங்கம் பணத்து மூலியமாக இரநூறுவா படி கொடுத்து ஐ அஞ்சு பில்லியன் கொடுத்து ஏன் அவங்களை ஊக்குவிக்கிறோன்னு ஒரு கேள்வி அவ்வளோதான் அதை தவிர சம்பள அதிகரிப்புக்கு எதிரானவங்க கிடையாது ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த புயலை உருவாக்கலை அரசாங்கம் இந்த மலையையும் வெள்ளத்தையும் உருவாக்கலை உண்மைக்கும் இது ஒரு பெரிய கஷ்டத்தில் அரசாங்கம் இருக்குது அப்படி இருக்கும்போது இதை வச்சு அரசியல் செய்யணும் அது என்னோட எண்ணம் கிடையாது எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ஒத்துழைச்சிருக்கோம் இன்னும் தொடர்ச்சியாக ஒத்துழைப்போம் இப்போ நீங்கள் முன் வச்சிருக்க வரவு செலவு திட்டம் அது எந்த அளவு சாத்தியம்னு எனக்கு தெரியல ஏன்னா நேற்று இரவு நான் கொட்மலையை மட்டும் பார்க்கும்போது அங்கே இருக்கிற சேதாரத்தை மட்டும் பார்க்கும்போது உண்மைக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது அவரோட அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நாங்கள் என்னதான் உதவி செஞ்சாலும் மக்கள் வந்து வீடு கேட்குறாங்க எப்படி என் என்ன என் என்ன மாதிரி சேதாரம் இருந்தாலும் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் கேட்குறது வீடு திட்டம் மட்டும்தான் இந்த இடத்துல நீங்கள் எல்லா உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தர்ப்பம் இருக்குது ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது நான் மலையக மக்கள் பிரதியாக இருந்து சொல்கிறேன் வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது அது சாத்தியம் கிடையாது அது மட்டும் இல்லாமல் இந்த தருணத்தில் ஒரு வீட்டின் மதிப்பீடு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது லட்சத்துக்குள்ளார இருக்கும் இந்த சேதாரத்துக்கு மத்தியில் நீங்கள் ஒன்றரை லட்சம் மக்களுக்கு வந்து வீடு கட்டுறது சாத்தியம் கிடையாது ஆனால் உங்களுக்கு காணியை வழங்க முடியும் காணி உரிமை வழங்குறதுக்கு தடையாக இருக்கிறது பெருந்தோட்ட நிறுவனங்கள் மட்டும்தானே தவிர உங்களோட நோக்கமோ எங்களோட நோக்கமோ கிடையாது இங்கே இருக்க மலையக பிரதிகள் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மனோகணேசன் அவர்கள் அங்கே இருக்கார் அவர்கிட்ட நீங்கள் கேட்டாலும் அவர் முழுமையான ஆதரவு வழங்குவார் காணி உரிமை வழங்குற திட்டத்தில் ஆனால் காணி உரிமை வழங்குறதுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் தான் அவங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கும் ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் ஏற்றுக்கணும் நம்ம வந்து பேப்பரில் சொல்லிகிட்ருக்கோம் ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கணும் நூரேலியா மாவட்டத்தில் ஆனால் உண்மையான விஷயம் அதையும் தாண்டி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது காலம் போக போக தான் நம்மளுக்கும் புரியும் அதுவும் நம்ம அரசாங்கத்துக்கு அந்த கால அவகாசத்தை வழங்கி தான் ஆகணும் மலையக மக்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் நான் எந்த நான் வந்து இப்போ போயிருக்க அனைத்து இடங்கள் கிட்டேயும் நான் ஒரே ஒரு தான் சொன்னேன் நம்ம பொறுமையும் மனிதாபிமானமும் கட்டாயம் கடைப்பிடிக்கணும் இந்த தருணத்தில் புத்தலமாக இருக்கட்டும் கம்பவாக இருக்கட்டும் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்கு மலையக மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனால் நாங்கள் பொறுமையாக இருப்போம் காரணம் என்னென்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த ஆதரவை நாங்கள் வழங்கி ஆகுது இந்த தருணத்தில் நான் நிறையா பேச விரும்பல நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல விரும்புகிறேன் ஒரே ஒரு விஷயம் தான் நான் இறுதியாக சொல்ல விரும்புகிறேன் அரசியல் கப்பல் உங்களோட அரசியல் கொள்கை வேற வேற வேறையாக இருக்கலாம் பிரச்சனைகள் வேறு வேறையாக இருக்கலாம் ஆனால் இந்த தருணத்தில் உலகமாக இருக்கட்டும் இல்லாட்டி இங்கே இருக்கிற நாட்டு மக்களாக இருக்கட்டும் அது சின்ன தமிழ் முஸ்லீம் யாராக இருந்தாலும் இந்த புயல் மலை வெள்ளத்துக்கு இன்னும் மத மொழி எதுவுமே தெரியல அப்படி இருக்கும்போது ஒரு இலங்கையரார் இந்த பாராளுமன்றம் ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த வாக்கெடுப்பில் ஆதரவு தெரிவித்து கட்டாயம் மக்களுக்கு ஒரு வலிய காமிச்சாகும் என்னோட அபிப்பிராயம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் பொதுச் செயலாளராக சொல்கிறேன் என்னோடய ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இந்த வாக்கெடுப்புகளும் நான் முழுமையாக வழங்கும் காரணம் எடுக்க வேறு எடுக்காண்டியும் இல்லை ஏன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரவு செலவு திட்டம் சாத்தியமாக இல்லையான்னு எனக்கு தெரியாது ஆனால் அடுத்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முழுமையான ஆதரவு வழங்குகிறோம் ஐ உட் ஜஸ்ட் லைக் டு சேம் ஜஸ்ட் ஒன் லாஸ்ட் மேட்டர் இன் திஸ் பாயிண்ட் ஆஃப் டைம் ஐ வுட் லைக் டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சே தட் யூனோ இட் இட்ஸ் நாட் த பிரசிடன்ட் ஹூ காஸ்ட் The cyclone or the floods, and right now the government has a very big challenge ahead of them. And last night I visited Kutmala, and I was just mentioning it's a place where I grew up as a child, and it's a very depressing sight. I, I, people I've known have passed away, and it is extremely disheartening. So I can't imagine what everybody else had to go through at this point in time. I really hope. This Parliament supports this budget, not because of supports this budget not because of uh, you know whether it's financially feasible or because it makes economical sense, but because we need to show everyone as a country we are standing together. And we are standing with the government right now and we are giving our support. All I can ask you is just get us out of this mess. Thank you. Uh, घरो जनालभती